சில பேருக்கு எனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு தெரியும் என்னுடைய பொசிஷன் என்ன. என் ஒய்ஃபுக்கு 6 வருஷமாக உடம்பு சரியில்லை. அதனால் என் ஒய்ஃபை பார்த்துட்டு தான் மோஸ்ட்லி நான் அதிகமாக வெளியில் போகிறதில்ல. எங்கேயாவது தெரிஞ்சவங்க கல்யாணத்துக்கு, தெரிஞ்சவங்க ஏதாவது நிகழ்ச்சி அந்த மாதிரி எதாவது இருந்தால் கூப்பிட்டா போவேன். அந்த மாதிரி இருக்குது. சில சினிமா கொஞ்சம் பார்க்குறேன், அது என் பையனும் நானும் தான் போவோம். அந்த மாதிரி ப்ரொஜெக்ஷனும் போவேன், சினிமாவுக்கும் தியேட்டரில் போய் எல்லா படமும் பார்த்துருவேன், ரிலீஸ் ஆனால் பார்த்துருவேன். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது என்னுடைய உலகம். ரொம்பலாம் முந்தி மாதிரி இல்லை. முந்தி எல்லாம் டைரக்டர்ஸ் யூனியன்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருந்தேன். இப்போ அந்த மாதிரிலாம் எதுலேயும் ரொம்ப அதிகமாக இன்வால்வ் ஆகிக்கிறது இல்லை. எதுலேயும் கொஞ்சம் ரிசர்வ்டாக இருக்கேன். என் பையனை வச்சு நான் எடுக்கலாம் அப்படின்னா முழு நேரம் நான் ஒரு படம் எடுத்தேன்னா ஃபுல்லாக அதில் இன்வால்வ் ஆயிடுவாங்க. அந்த படம் டே 1லேருந்து பூஜை போட்டதுலேருந்து டில் ரிலீஸ் ஆகிற வரைக்கும், ரிலீஸ் ஆகி எல்லாம் எந்தெந்த தேட்டர் ரிலீஸ் ஆகுன்னா அத்தனை தேட்டர் நம்பர்னு நான் வாங்கி வச்சுக்குவேன். வாங்கி வச்சுட்டு என் நம்ம மொபைல்லே ஃபீட் பண்ணிட்டு அவ்வளோ தேட்டர் ஓனர்ஸுக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி படம் எப்படி இருக்குது, ரிப்போர்ட்டு, ரெவன்யூ இருக்கா, அந்த படம் உங்களுக்கு லாபம் தருமா அப்படின்லாம் எல்லாத்தையும் கேட்டு படம் ஹிட்டாக ஃபெயிலியரானு கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் 3-4 நாள் டெய்லி எல்லாத்தையும் பேசுவேன். எல்லா தேட்டர் ஓனர்ஸுக்கும் தெரியும், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தெரியும். ஸோ அந்தளவுக்கு இன்வால்வ் இருப்பேன். நான் படம் பண்ண ஆரம்பிச்சிட்டா ஃபுல்லாக அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். அப்போ என் வீட்டில் என் ஒய்ஃபை யார் பார்த்துக்கிறதுன்றது ஒரு கொஸ்டினாக இருக்குது.